மக்களே, படிச்சுட்டு வந்தீங்களே? ஒண்ணும் எனக்கு தெரியல. நீங்க தான் படிச்சல எனக்கு.
மக்காளே, எல்லாம் நல்லா விளையாடியாச்சு. ஒன்றும் தெரியல. இன்னைக்கு என்ன பரீட்சைன்னு கூட தெரியாம நானும் வரந்தம்பல.
டேய், நீங்க எல்லாம் கள்ள பயலுவல. ஒண்ணும் தெரியாது தெரியாது அங்க இருந்து நல்லா பக்கம் பக்கம் எழுதுவோம் இல்லல. ஆமாட்டி பிள்ளா, எனக்கு பயமா தான் இருக்கு. எனக்கு கண்ணெல்லாம் கலங்குதுடி. பரீட்சை நினைச்சா எனக்கு பயமா இருக்கு. எப்படி நான் போய் எழுத போறேன்னு தெரியல.
ஓ குட்டிகளே, இப்படி நம்ம பேசிட்டு இருந்தா என்ன? உள்ள போவோம். இப்போ வெளில அடிச்சோம். டேய், பெல்லெல்லாம் அடிச்சாச்சு, உள்ள போவோம்.
அந்த குட்டியை பாருங்களேன், நல்லா படிச்சு எழுதுற போல இருக்கு. நல்லா இதா வருது. எல்லாத்தையும் பாரு, எல்லாம் மாஸ்க் எல்லாம் போட்டு நல்லா பரீட்சை எழுதி மாஸ்க் உள்ள பிட் அடிச்சு வச்சிரும் போல இருக்கு. மக்களே, பிட் ஏதாவது வச்சிருக்கலாம் என்ன? எனக்கு இப்பவே கண்ணு கலங்குதுல. பிட் ஏதாவது இருக்கா?
இல்லை, எனக்கு கால் உதறதுல. இன்னைக்கு எப்படி எழுத போறது? இல்லை, எவ்வளவு விட்டதா வச்சிருந்தா. குட்டிகளே, நான் கையை அசைப்பேன், நீங்க சொல்லி தரணும்.
டேய், ஒழுங்கா உள்ள வாருங்களே, பாப்பா என்னதுன்னு.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ரோல் படி உட்காந்துருங்க. EXAM ஆரம்பிக்க போது யாரும் திரும்பி பின்னாடி பார்க்கக்கூடாது, சைகை காட்டக்கூடாது, விசில் அடிக்கக்கூடாது, குறிப்பாக பிட் அடிக்கக்கூடாது. நான் செக் பண்ணி பார்த்தனைக்கு நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர், பிடிச்சி வெளியே விட்டு போடுவேன்.
டேய், அந்த பிட்டு இருக்குது இல்ல பையன், எனக்கு பயமா இருக்குது. நான் உன்கிட்ட பையன் தரட்டா?
மக்காளே, எனக்கிட்ட இருக்கிறது நல்ல ஒரு பக்கம் பக்கமாக எழுதுற.
டேய், இதே போல நிறைய வாத்தியமான எப்படிதான் சொல்லுவானுவா. அந்த பிட்ட பையன் எங்க எடு, நான் எனக்கு சேல்ல பைய வைக்கட்டு.
ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்காவது அடிஷனல் சீட் ஏதாவது தேவைப்பட்டா கேளுங்க.
மக்காளே, அந்த அடிஷனல் பிட்டு பேப்பர் வச்சிருக்கியா இல்லையா? பையன் இடுப்புல எடு, இல்லைன்னா வேற வேலை நினைச்சிருக்கேன். உனக்கு ஏற்கனவே வேற வேலை இருக்கும்.
லேய், கொஞ்சம் மிண்டாம இல்ல. எனக்கு எங்க இதா இருக்குது, வேற வேலை எல்லாம் நினைச்சிடும் போல இருக்கு. அந்த வாத்தி அங்கோட திரும்ப அடிஷனல் சீட் வாங்கு, அதுக்கு உள்ள நான் பையன் வச்சு தாரேன்.
குட்டியை கரிசா போட்ட அந்த ஃபர்ஸ்ட் என்ன ஒன்றாடுக்கு என்ன ஆன்சர்? குட்டி சத்தம் இருடி, எனக்கு தெரியும். இந்த வாத்தியா நிக்கை நான் உனக்கு தரல, அது எனக்கு தெரியும். அந்த கொஸ்டின் எனக்கு தெரியும். அதுக்கு அடுத்துள்ளது என்னன்னு எழுதி விடு. உனக்கு சேல்ல ஒளிச்சு வச்சிருக்க அந்த பிட்டை பையன் தட்டி விடு. ஓ, அந்த கொஸ்டின் அப்ப பிட்ல இருக்கா? எனக்கே தெரியல. இந்த கரிச ஓட்டை தெரிஞ்சிருக்கு. நம்ம முதல்ல பிட் எடுத்து அடிச்சு பார்த்தோம்.
குட்டி, கொஞ்சம் இங்க காட்டுடி, எனக்கு ஒன்றும் தெரியல. அந்த பேப்பர் கொஞ்சம் மூணாவது பக்கம் பேப்பர் எடுத்து நானும் கொஞ்சம் இருந்து எழுதி.
சார், எனக்கு கொஞ்சம் அடிஷனல் சீட் தருங்க.
குட், அப்படியே இருமா, நான் தான் கொண்டு தருவாங்க.
டி, அடிஷனல் சீட் வாங்கிட்டேன் டி, அதுல வச்சுட்டா.
மக்காளே, இந்த வார்த்தை என்கிட்ட வந்து நிக்காமல. நான் இப்போ திரும்ப முடியாது. என்ன நான் பண்ணது? மக்களே, அந்த செய்யுள் உனக்கு காலி உள்ளதானே இருக்கு. அந்த செய்யுள் எனக்கு அந்த பிட்டு எடுத்தா. சவுண்டு போடக்கூடாது, சவுண்டு போட்டா பிடிச்சா வெளியே விட்டு போடுவேன். இப்போ பறக்கும் படம் எல்லாம் வரும்.
டேய், அந்த பிட்ட பையன் உள்ள வை. பறக்கும் படம் எல்லாம் வருதான். இப்படிதான் போன வரேன்னு சொல்லிச்சு, ஆனா ஒண்ணும் வரல. என்னடா பறக்கும் படம் வந்தீங்க, நீ அந்த பிட்டை எடுத்து கால சூக்கல் வச்சிரு. குட்டி எலிசபெத்தே, அந்த பிட்டை தான் எனக்கு. இல்லனா நான் மாட்டி விட்டு போடும் பாத்துக்க. நான் இங்க பெரிய 5 மார்க் கொஸ்டின் ஒண்ணு எழுதாம இருக்கேன். தமிழ் எனக்கே தெரியல. குட்டி, கப்பல் ஓட்டுனது யாரடி? அந்த கொஸ்டின் எனக்கு ஆன்சர் தெரியல. சரிடா. குடை, எனக்கு வீட்டு ஸ்கூட்டி ஓடுனது யாருன்னு எனக்கும் தெரியல. இதுல நான் எங்க கப்பல் ஓட்டுனது யாரடி கண்டுபிடிச்சது? கப்பல் ஓட்டுனது பிரிட்டிஷ்காரன். ஏய், கப்பல் ஓட்டுனது யாருன்னு சொன்னது? கப்பல் ஓட்டுனது யாரு? நம்ம எலிசபெத் பையல, அந்த ஜான்சன் பையல. அவனோ தான் கப்பல்ல வேலைக்கு போறானோ. அவனோ தான் அந்த சடவுனும் சடவுனும் கப்பல்ல வேலைக்கு போறானோ இல்ல, அவனோ தான் காணும். வெளிநாட்டு வேலை வேலைக்கு போறானோ இல்ல, அவனோ தான் ஓட்டினானோ. சார், எனக்கு அடிஷனல் சீட்டு கொடுங்க. இந்த ரிவன் கொண்ட ஏகப்பட்ட அடிஷனல் சீட்டு வாங்குதே. அடிஷனல் சீட்டு யாரு வாங்கினாலும் கொள்ளலாம். பாக்கிய நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு போங்க.